அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் திரையரங்கில் வெளிவந்த indian 2 படத்தை திரையரங்கில் பார்க்குற சூழல் இல்லை. நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படத்தை பார்க்கலாம்னு சொல்லி ரொம்ப ஆவலோடு காத்திருந்தேன். அப்போ இந்த படம் குறித்து பல்வேறு விமர்சனங்களை பார்க்க முடிஞ்சது. அப்போ எல்லாரும் என்ன சொன்னது என்னன்னா, இந்த படத்தை திட்டமிட்டு எல்லாருமே டீ ப்ரொமோட் பண்ணிட்டாங்க, நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்க, கமலஹாசன் எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்காக குறிப்பிட்ட ஒரு நடிகரோட ரசிகர்கள் வந்து இந்த இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டாங்க. படம் உண்மையிலே நல்ல படங்க. இந்தியன் படம் பார்த்தவங்களுக்கு indian 2 கண்டிப்பாக பிடிக்கும். அது வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியலை வந்து அவ்வளோ அழகாக சங்கர் காட்டியிருக்காரு. சங்கருடைய முயற்சியை பாராட்டியாகணும். அவ்வளோலாம் ஒன்றும் இந்த படம் மோசமான படம் கிடையாது, ஒரு தடவை பார்க்கலாங்க அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள் வந்து எடுத்து சொன்னாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ போடுங்கன்னாங்க. நம்பி இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க சொன்னதை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்தை ஒதுக்கி இந்த படத்தை பார்த்தேன்.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
என் வாழ்க்கையிலேயே எனக்கு தெரிஞ்சு இந்த 25 வயசுல ஒரு படத்தை ஃபார்வேர்ட் பண்ணி ஓட்டி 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 பார்த்த ஒரே ஒரு படம் இந்த படம் தான். அதாவது இந்த படத்தில் எல்லாரும் ரிவ்யூ போட்டு கழுவி ஊற்றி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தாங்காது, வெள்ளிக்கிழமையே சோழியை முடிச்சு பாடியை தூக்கலாங்கிற அளவுக்கு அடித்து முடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் படம் வந்த ஜூலை 12ஆம் தேதி 13ஆம் தேதி சமூக வலைதளமே கலவரமாக இருந்துச்சு. அந்த கலவரத்துறை கலவரமாக இந்த படத்துடைய கலவரமும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. திருப்பி அதோட விட்டுருவாங்கப்பா அப்படின்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆனவுடனே மீண்டும் வந்துட்டாங்க. ஒட்டுமொத்தமான சோசியல் மீடியாவிலையும் இந்த 2K kids, 90s kids, 80s kids, 70s கிட்ஸ்னு எல்லா கிட்ஸும் மொத்தமாக சேர்ந்து இந்த படத்தை உரிச்சு உப்பு கண்ணம் போட்டாங்க. நம்மகிட்ட சில 3 கேள்வி இருக்கு. ஒரு கேள்வி, இந்த படத்தை உண்மையிலேயே இயக்குனர் சங்கர் தான் இயக்குனாரா? ரெண்டாவது கேள்வி, இந்த படத்துல உண்மையிலேயே உலகநாயகன் கமலஹாசன் தான் நடிச்சாரா? மூணாவது கேள்வி, இந்த படத்துக்கு உண்மையிலேயே இசையமைப்பாளர் அனிருத் தான் இசையமைச்சாரா?
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன்.
பொதுவா சங்கர் படத்துல ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். பிரம்மாண்டத்துக்குள்ள எளிய மனிதர்களுடைய வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதே போல சமூக அவலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதிகார வர்க்கத்தை நோக்கி மிகப்பெரிய கேள்விகளை சங்கர் எழுப்பியிருப்பார். அதுக்கான பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிறத அது அவருடைய ஸ்டைலில் சொல்லியிருப்பார். அப்படித்தான் இந்தியன் படமா இருக்கட்டும், ஜென்டில்மேனா இருக்கட்டும், முதல்வனா இருக்கட்டும், கடைசியாக வந்த 2.0 இது எந்திரனா இருக்கட்டும், அந்நியனா இருக்கட்டும், எல்லா படங்களுமே எளிய மனிதர்கள் சந்திக்கிற பிரச்சனை, அந்த பிரச்சனையினால் பிரச்சனையை உருவாக்குற அதிகார வர்க்கம், அந்த அதிகார வர்க்கத்தை ஏற்று போராடுற எளிய மனிதன், அவனுக்குள்ள ஒரு சூப்பர் பவர் இருக்கும், அவன் சண்டை போடுவான். அப்படிதான் எல்லா படங்களுடைய கதை இருக்கும். அதில் ஒரு நல்ல திரைக்கதை, நல்ல வசனம், அதில் பிரம்மாண்டம், அழகான பாட்டு, இசை எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு இதை கொடுக்கும். இன்னைக்கு ஊழல் அப்படிங்கிற ஒரு இதை பிரச்சனையை வந்து சங்கர் இந்த படத்தில் கையில் எடுத்துக்காரு. ஊழல்னு கையில் எடுத்துட்டு சங்கர் யார் ஊழல் செய்யறதா காட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஒரு பெரிய முதலாளியை காட்டுறாரு, ஒரு ரியல் எஸ்டேட் அதிபரை காட்டுறாரு, இவங்கெல்லாம் ஊழல் பண்றாங்க அப்படின்னு காட்டுறாரு. அதே போல வந்து ஒரு லஞ்ச ஒழிப்பு துறையுடைய அதிகாரி ஊழல் பண்றான்னு காட்டுறாரு, ஒரு பத்திரப்பதிவு துறையுடைய அதிகாரி ஊழல் பண்ற காட்டுறாரு. எல்லா அதிகாரிகளும் லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்றாங்க தான். சங்கருக்கு உண்மையிலேயே நாட்டுப்பற்றும் தேசப்பற்றும் இந்திய பற்றும் தமிழ் மண்ணின் மீது பற்றும் இருந்திருந்தா தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழலை காட்டியிருக்கலாமே. 300 கோடி ரூபா பட்ஜெட்ல கமலஹாசனை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய டீமை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அமைச்சர்கள் பண்ணாத ஊழலை அதிகாரிகள் பண்ணிட்டாங்களா? லஞ்சம் வாங்கிய விஏஓ 5000 ரூபாய் வாங்கிய விஏஓ கைது செய்தி வருது. ஆனா 1000 கோடி ரூபாயை சர்வசாதாரணமா அமைச்சர் பெருமக்கள் பதுக்கி வச்சிருக்காங்களே. தமிழ்நாட்டில் சங்கர் படம் எடுக்கிற இதே காலகட்டத்தில் ஒரு அமைச்சர் ஊழல் புகார்ல வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்காரு. சங்கருக்கு தெம்பும் தைரியம் இருந்தா அதை படம் எடுப்பாரா?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சமீபத்தில் கூட 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மிக முக்கியமான துறையை சார்ந்த 2 அமைச்சர்கள் வந்து ஊழல் வழக்கில் சிக்கினதை விடுவிக்கப்பட்டாங்க. விடுவிக்கப்பட்ட செல்லாதுன்னு சொல்லி ஒரு நீதிபதி அதுக்கான தீர்ப்பு வழங்குறாரு, அவங்களுடைய மறு விசாரணை பண்ணுகிறாரு. சங்கர் உண்மையிலே தேசப்பற்று, நாற்றுப்பற்று, ஊழலை ஒழிக்கணும்னா அதை கதைக்களமா எடுத்துக்கலாமே. சரி, இதை கதைக்களம் எடுத்துட்டார், ஊழலை ஒழிக்கணும்னு சொல்லி. இவன் ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரு கதையை உருவாக்குறாரு. முதல் 10 நிமிஷத்தை பார்த்தா உண்மையிலே சங்கர் எல்லாரும் சொன்னது உண்மைதான்ப்பா. இந்த படத்தை பற்றி டீ ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க, நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சங்கர் சங்கர் தான்யா, எவ்வளவு ஒரு சமூக பற்று பாருங்க. குப்பை லாரி குப்பையை வந்து ஏற்றிட்டு போதா இல்லை விநியோகம் பண்ணுதா அப்படின்னு ஒரு டயலாக். குப்பை லாரி போய்கிட்டு இருக்கு, குப்பை கீழே விழுந்துட்டே இருக்கு. அப்போ பெரிய ஒரு குப்பை கிடங்க காட்டுறாங்க. சங்கருடைய அந்த பற்று வெளியே வருது, சங்கருடைய சமூக அக்கறை வெளியே வருது. அப்போ சரியா தான் சங்கர் காட்டுறாரு. அப்புறம் வந்து அங்கே லஞ்சம் வாங்குற அதிகாரி அப்படின்னு சின்ன சின்ன காட்சிகளாக போய்கிட்டு இருக்கு. இப்படி இதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு 4 இளைஞர்கள். இவங்க யாருன்னு பார்த்தா இவங்க யூடியூபர்ஸ். இன்னைக்கு உண்மையிலேயே இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை தாண்டி யூடியூபர்ஸ் தான் சமூக அவலங்களை தட்டி கேட்க போறாங்க அப்படிங்கிறத சங்கர் காட்சிப்படுத்த போறாரு போல இருக்கு. இந்த யூடியூபர்ஸை வச்சு விளையாட போறாரு போல இருக்கு. அரசையும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய யூடியூபர்ஸை காட்டுறாரு போல இருக்குன்னு நினைச்சா அந்த 4 யூடியூபர்ஸ் வந்து ஒரு இடத்துல ஒரு பொண்ணு இறந்து போது தட்டி கேட்க போறாங்க. காவல்துறை அதிகாரி கேட்கிறாரு, நீ யாருப்பா அப்படின்னு. Sithar Aravindan from social media.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
சோசியல் மீடியான்னு ஒரு மீடியா இருக்கா? அது சமூக வலைதளம் சரிதான், அது இல்லை. மெயினாக வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு எவனா சொல்லுவானா? இப்போ சரி, ஒருத்தன் வந்து ஒரு நியூஸ் எயிட்டீன்லையோ சீரியல்லையோ வேலை பார்க்குறான், என்ன மீடியான்னு கேட்டால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லுவானா? பேரை சொல்லுவான். இப்போ அவர் பேர் யூடியூபர்னு சொல்லியிருக்கலாம், இல்லை நான் அவர் வந்து ஜேர்னலிஸ்ட்னு சொல்லலாம், அது சோசியல் மீடியா. அப்போ சங்கர் எந்த அளவுக்கு அவுட்டேடராக இருக்காரு அப்படிங்கிறது இந்த இடத்துல உண்மையிலே சங்கர் தான் டைரக்ட் பண்ணாரா இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர் கொடுத்துட்டு எங்கிட்டாவது போயிட்டாரா அப்படின்னு தெரியல. அதே போல இந்த 4 யூடியூபர் சேர்ந்து ஏதாவது பண்ண போறாங்கன்னு பார்த்தா நம்மளை மாதிரி ஆட்கள்லாம் இதை பண்ண முடியாது, இதை பண்ணுறதுக்கு வேற ஒருத்தன் வரணும். யார் வருவா சொல்லு, யார் வருவா? இல்லை ஒரு பயங்கரமான ஒரு குசேலம் வரணும். யார் வருவா? யார் வருங்கும்போது இல்லை இந்தியன் தாத்தா மாதிரி ஒரு ஆள் வரணும். இந்தியன் தாத்தா மாதிரி என்ன, இந்தியன் தாத்தாவே வரணும். இந்தியன் படத்திலே ஒரு தாத்தா அப்போவே 80 வயசுனா இப்போ கிட்டத்தட்ட 105 வயசு. 1996 அந்த படம் வந்துச்சு. இப்போ 2024 கிட்டத்தட்ட 28 வருஷம் ஆச்சு அந்த படம் வந்து. அப்போ 28 வயசு அவரோட கூட்டினா அவர் கிட்டத்தட்ட 108 வயசுக்கு மேலே ஆகுது. 108 வயசுல இருப்பாரா இல்லையான்னு தெரியாது, அவர் தள்ளாடிக்கிட்டு இருப்பாரான்னு தெரியாது. ஆனால் அவர் இருக்காரு. எங்க இருக்காரு? அவர் வந்து ஒரு சீனாக்கு பக்கத்துல ஒரு நாட்டில் இருக்காரு. அவர் அங்க ஒருத்தர் பார்த்துருவாரு. யாரு? ஒரு ஷாப்பிங் சூப்பர் மார்க்கெட்ல வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருப்பாப்ல. அவர் ஷாப்பிங் பண்ணிட்டு வரும்போது அங்க ஒருத்தர் பார்த்துருவாரு. தாடி கிடிமா அவர் வந்து வேற லெவல்ல இருக்காரு, ஸ்டைலா இருக்காரு, ட்ரெண்டியா இருக்காரு அப்படிம்பாங்க.
சார் என்ன பண்றீங்க?
இவர் வந்து கம்பேக்ட் இந்தியன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஹேஷ்டாக் ஒரு 4 பேர் சேர்ந்து 4 ட்வீட்டு போட்டா அது இந்தியா முழுக்க ட்ரெண்டிங் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சங்கட்டு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கி முக்கி ட்வீட்டு போட்டா கூட இங்கே இந்தியா முழுக்க ட்ரெண்ட், தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங் ஆகிறது இல்லை. 4 பேர் சேர்ந்து ஒரு ஓரமாக உட்காந்து ட்வீட்டு போடுவாங்கன்னா அது இந்தியா முழுக்க வந்து ட்ரெண்டிங்காக மாறிடுமா? இந்தியாவில் பல்வேறு மொழிகள்லேருந்து உடனே comeback Indian, comeback Indian, comeback Indian அவன் அவன் பிரச்சனையை மென்ஷன் பண்ணி போட ஆரம்பிப்பானா, உடனே அது அவருக்கு தெரிஞ்சிருமா. உடனே அவர் இவங்க போட்டது ட்ரெண்டிங் போட்டது ட்விட்டரில், அவர் ரிப்ளை கொடுக்குறது ஃபேஸ்புக்கில்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவர் உடனே I am coming அப்படின்னு ரிப்ளை பண்ணிடுறாரு. தாத்தா ரிப்ளை பண்ணிட்டாரு, தாத்தா வர போறாரு, தாத்தா வராரு, மூஞ்சி புக்கில் வராரு, 7:30 மணிக்கு போறாரு, 7:30 தர போறாரு. உண்மையிலே 7:30 தர போறாருங்கிற வரியை ஏன் எழுதுனாங்கன்னு இந்த படத்தை பார்த்து முடிச்சாதான் உங்களுக்கு புரியும். உண்மையிலே 7:30 தான். இந்தியன் படத்துல இந்தியன் தாத்தா வரக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளையும் ரசிக்கலாம். இன்னைக்கு கூட பார்த்தா கூட அந்த காட்சிகள் ரசிக்க முடியிருக்கும். சில காட்சிகள் பூமர்த்தனமா இருக்கும், இன்னைக்கு இருக்க ட்ரெண்டிங் இது ஒத்து வராது. ஆனா 1996 அந்த படம் ஆகச்சிறந்த படம். தமிழ் சினிமாவில் கடந்த 30 ஆண்டுகளில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட கதாபாத்திரங்களில் இந்தியன் தாத்தா கதாபாத்திரமும் ஒன்று. அந்த கேரக்டர், அந்த அன்னியன் கேரக்டரு, தேவர் மகன் சிவாஜி கேரக்டரு, ஒரு ஐகானிக்கான கேரக்டர் சொல்கிறோம் இல்லையா, முதல் மரியாதை சிவாஜி கேரக்டரு, அது மாதிரியான ஒரு கேரக்டர்ஸில் இந்தியன் தாத்தா கேரக்டரும் மிக முக்கியமான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை ஒரு வருமத்தை குத்துவாராம், எச்சியா ஒழுகுமா. ஒரு வருமத்தை போடுவாராம், குதிரை மாதிரி ஓடுவாங்களாம். ஒரு வருமத்தை போடுவாங்கன்னா அவன் பாட்டா பாடிட்டு இருப்பானா, அவன் பாடுறானோ இல்லையோ இந்தியன் தாத்தா பாட்டா பாடிக்கிட்டு இருக்காப்புல. கடைசியில் என்னன்னா இந்த வர்மத்துக்கான மரியாதை போச்சு. வர்மக்கலை என்பது ஒரு ஆகச்சிறந்த கலை, அது தமிழர்களுடைய கலை. இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் பல்வேறு நாடுகளும் அந்த கலைகள் வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏழாம் அறிவு படத்துல அதே வர்மக்கலையை கையில் எடுத்து போதி தர்மர் திரும்பி வருவதை காட்டி நோக்கு வர்மம் அப்படிங்கிற அந்த வர்மத்தை வைத்துக்கொண்டு அந்த படத்தை அழகாக கொண்டு போயிருப்பாங்க. நம்புறது மாதிரி இருக்கும். குறைந்தபட்சம் அந்த வர்ம கலையை இல்லப்பா, நோக்கு வர்மத்தின்படி ஒருத்தனை வந்து மைண்டை மாற்றி டைவர்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு இருக்கு. குறைந்தபட்சம் வந்து மைண்டை அது கொஞ்சம் கதைக்காக கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டிருப்பாங்க. ஆனால் நோக்க வரும்னு ஒன்று இருக்கு. ஆனால் இதில் குதிரை மாதிரி ஓடி போய் மூஞ்சி அரைச்சி சாவறதும் எச்சியா ஒழுக விடுற வர்மம்லாம் இருக்கு. அதை சரியா எடுத்திருந்தா பரவாயில்ல. நார்மலாக வர்மத்தை அடிச்சு விட, அதுல இப்படி ஒரு வர்மத்தை அடிச்சா அவன் அப்படி ஆயிடுவான், இந்த வர்மத்தை போட்டா 24 ஹவர்ஸ் செத்துருவான், இந்த வர்மத்தை அடிச்சா 7 நிமிஷம் செத்துருவான். நடந்து கூட்டு போயிட்டு இருக்காங்க செயினை போட்டு பின்னாடி, அதுல பூரிக்கட்டையை மிதிச்சு அதுல கையில வச்சுக்கிட்டு அதை குச்சை விட்டு தட்டி அது முதுகுல குத்தி அது ஹார்ட்டை பஞ்சர் பண்ணி கார்டியாக் அரசை வர வச்சு அதுல செத்துருவானா. இந்த வர்மத்தெல்லாம் கத்துக்கிட்டா ஊருக்குள்ள ஒரு பையன் உசுரோடு இருக்க முடியாத.
சைத்தான் கே பச்சே.
தமிழ் படம்னு ஒரு படத்துல டெல்லி கணேசை கூட்டு வந்து சிவாவை வச்சு சிவா டார்ச்சர் பண்ணுவாப்புல, பேசிக்கிட்டே இருப்பாப்புல. யோ உனக்கு என்ன நான் சாகணும், அதுக்கு ஏன் போட்டு டார்ச்சர் பண்ண, நானே செத்துருன்னு சொல்லி அவர் துப்பாக்கி எடுத்து சுட்டு செத்து போயிடுவார். அது மாதிரி இந்த படத்தை பேசாம கழுத்தறுத்து கொன்று, அதுக்குன்னு போட்டு நீ முதல்ல அறுக்காத, கழுத்து இருக்கிற மாதிரி அறுத்து கூட. நார்மலாக கமலஹாசன் பேசினாலே புரியாது. இதுல படத்துல வர்மம்ங்கிற பேர்ல அவர் பேசுறதெல்லாம் இந்தியன் தாத்தாக்கான உடல் மொழியும் இல்லை, கமலஹாசனுக்கான உடல் மொழியும் இல்லை, எந்த உடல் மொழியும் இல்லை, எந்த குரல் மொழியும் இல்லை, வசன உச்சரிப்பு இல்லை. இது எல்லாத்தையும் விட மிக கேவலமா இருந்தது அந்த பிளாஸ்டிக் மேக்கப். இந்தியன் படத்துல கமலஹாசனுடைய மேக்கப் ஒரே மாதிரி இருக்கும். அது தாத்தா தாத்தாவே இருப்பார், அது கெட்டப்பெல்லாம் சேஞ்ச் பண்ண மாட்டார். தாத்தா கெட்டப்பே ஒரு சேஞ்ச் தான். கமலஹாசன்லேருந்து தாத்தா கெட்டப்பு சேஞ்ச் ஆகிருப்பார். இதுல தாத்தாவா மாறுனதும் இல்லாம அவர் பார்த்தாவா மாறுறாரு, அவர் ஏத்தாவா மாறுறாரு.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
பத்து கட்ட பரமசிவம் மாதிரி ஏற்கனவே தசாவதாரத்தில் கெட்ட போட்டு எல்லாத்தையும் கெட்ட போடலாம் அவ்வளோ இது போல இருக்கு. போட்டுருவோம். 5 மணி நேரம் மேக்கப் தலைவரை சூப்பர், 6 மணி நேரம் மேக்கப்பை கலைக்க தலைவரை சூப்பர். மேக்கப்பை போடுறது மேக்கப்பை கலைக்கிறது, இந்த இதுக்கு மட்டும்தான் அந்த படத்தை 300 கோடி ரூபாயை கொண்டு போய் கொடுத்து, இந்த 300 கோடியில் RRR அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, பாகுபலி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. RRR ஆஸ்காருக்கு போயிட்டான் ஆந்திராவில். ராஜமௌலியோட சீனியர் இயக்குனர் சங்கர், இந்தியாவுடைய பிரம்மாண்ட இயக்குனர். இந்த 300 கோடியை வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய பிரம்மாண்ட படத்தை எடுத்துருக்கலாம், எவ்வளோ பெரிய படத்தை மக்களும் இந்த பணத்தை கொடுத்து பார்க்குறான். 143 கோடி ரூபாய்க்கு முதல் வாரத்தில் வசூல்னு சொல்கிறாங்க. அப்போ போட்ட பணத்தில் பாதி எடுத்துட்டாங்க. அப்போ இந்த 300 கோடியை வச்சுக்கிட்டு ஒரு புலித்தேவன், இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போட்ட வீரங்கிற படத்தை சங்கர் எடுத்து வெளியிட்டிருந்தா எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும், தமிழர்களுடைய வரலாறு தெரிஞ்சிருக்கும். அழகுமுத்துக்கோனுடைய படத்தை வரலாறை படமாக எடுத்துருக்கலாம், தீரன் சின்னமலையுடைய வரலாறை படமாக எடுத்துருக்கலாம், வேலுநாச்சியாரோட வரலாறை படமாக எடுத்துருக்கலாம், திப்பு சுல்தானுடைய வரலாறை படமாக எடுத்துருக்கலாம், எவ்வளவோ தமிழ்நாட்டில் மருதுபாண்டியனுடைய வரலாறை படமாக எடுத்துருக்கலாம், சுந்தரலிங்கனானுடைய படத்தை வரலாறை படமாக எடுத்துருக்கலாம், வெண்ணிக்காலாடின்னு ஒரு தனி போர்ஷன் வச்சு ஒரு படம் எடுக்கலாம். ஸோ அதே போல் வந்து ஒண்டி வீரன், அவரை வந்து தனி ஒரு வரலாறு படமாக எடுக்கலாம். இப்படி எத்தனையோ வீரர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நல்ல வேளை அவங்கள பற்றிலாம் சங்கர் படம் எடுத்து அவங்கள அசிங்கப்படுத்தலைங்கிற பெருமைப்பட்டுக்கலாம். இருந்தாலும் அப்படிப்பட்ட எத்தனையோ வீரர்கள் இருக்கும் பொழுது இவர் வரலாறே தப்பாக சொல்றாரு. 1806 தான் இந்திய சுதந்திர போராட்டம் தொடங்குச்சுன்னு சொல்லி படத்தில் கமலஹாசன் சொல்றாப்புல. 1753 அங்கே நெற்கட்டஞ்சவன்ல புலித்தேவன் வெள்ளைக்காரனை எடுத்து போராட்டம் தொடங்கிட்டாரு. அதுக்கப்புறம் முதல் மரணம் வந்து அழகுமுத்து கொண்டு நடைபெறுது. அப்புறம் தொடர்ச்சியா வேலுநாச்சியார், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை என்று தொடர்ச்சியா போராடுறாங்க. இந்த 1806க்கு முன்னாடியே தமிழர்களுடைய வரலாற்றுல வெள்ளைக்காரனை எதிர்த்து பல நூறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க யாரை பத்தியும் எந்த இடத்துலையும் பதிவு செய்யாம ஒரு சுதந்திர போராட்டத்துக்கான படத்தை எடுத்து வச்சிருக்காரு. இதுல வ.உ. சிதம்பரனார் இந்தியாவிலேயே வழக்கறிஞர் படித்து அந்த வழக்கறிஞர் தொழிலை இழந்து 6 வருஷம் ஜெயிலில் கிடந்து வெளியே வந்து தொழில் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு இறந்து போனார். அவருடைய வரலாறை பதிவு செஞ்சிருந்தா கொண்டாடி தீக்கலாம். அப்படி எவ்வளோ பேர் இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு கற்பனை கதை எடுப்பதுக்கு குறைந்தபட்ச ஒரு நேர்மை இல்லை, ஒரு ஒழுங்கு இல்லை, ஒரு வசனம் இல்லை. இந்த படத்தை பார்த்ததுல ஒரு வசனம் மனசில் நிற்கலை, ஒரு காட்சி மனசில் நிற்கலை, ஒரு சின்ன காமெடி மனசில் நிற்கலை. அந்த படத்தில் கவுண்டமணி கமலஹாசன் காமெடி, கவுண்டமணி செந்தில் காமெடி, செந்திலுக்கும் மனிஷா கொய்ராலாக்குமான காமெடி என்ன ஒவ்வொரு காட்சியிலையும் பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. அப்படி விவேக் இருக்காரு படம் முழுக்க. விவேக் வந்து இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி விவேக படம் முழுக்க கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல கூட சிரிப்பு வரல.
நக்கல்யா அவனுக்கு.
இந்தியன் தாத்தா கதாபாத்திரத்துடைய பெரிய பிளஸ் என்னன்னா அவருடைய நேர்மை தான். நேர்மைன்னா நேர்மை டு the கோர்மாங்கல்ல. பெத்த மகன் தப்பு செஞ்சாலும் அவனை நான் கொல்லுவேன், என் காலுக்கு கீழே ஒரு களைச்செடி முளைச்சிருச்சு, நான் அது அறுத்தெறிஞ்சிட்டேன்னு சொல்லி தான் அந்த படத்துல தன் மகனையே கொல்லுவார். மகனையே கொல்லக்கூடிய அந்த கமலஹாசன் இந்த படத்துல இந்தியன் 2ன்னு போட்டு ஜீரோ டாலரன்ஸ், அதாவது ஒரு சின்ன தப்பை கூட அவரால் செய்ய முடியாதான், சின்ன தப்பை கூட அவர் வந்து ஏத்துக்க மாட்டாராம். சின்ன தப்பை கூட ஏத்துக்க முடியாத தாத்தா, இந்தியன் தாத்தா, ஒரு சின்ன பையன் வண்டி ஓட்டிட்டு இருக்கான், அந்த சிங்கிள் வீலர்னு சொல்லுவாங்க இல்லையா, மோனோ சைக்கிள், அந்த சைக்கிளை பிடுங்கிக்கிட்டு அவனை இறக்கி விட்டு இவர் ஓட்டிட்டு இருக்காரு. களவாணித்தனம் தானே, திருட்டுத்தனம் தானே, இதைத்தானே அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் பண்றதை இவர் பண்றாரு. அப்ப இந்தியன் தாத்தாவோட கதாபாத்திரம் அந்த இடத்துல செத்து போச்சு. அதே போல தாத்தா போலி பாஸ்போர்ட்டு இந்தியாவுக்கு வராரு. தாத்தா இந்தியா முழுக்க தேசப்பற்று கொண்டவர், அதனாலதான் இந்தியன் ப்ரௌடு இந்தியன்ங்கிறாரு. ப்ரௌடு இந்தியனா இருப்பவர் எப்படி போலி பாஸ்போர்ட்டை உள்ள வருவாரு? போலி பாஸ்போர்ட்ல உள்ள வந்து மட்டும் இல்ல, முதல் காட்சியிலே தாத்தாவை கைது பண்றாங்க. அங்க இறுதி காட்சி வரைக்கும் தாத்தாவை கைது பண்ண முடியாது. கைது பண்ணாலும் சிலிண்டரை வச்சு கை விலங்கு அவுத்துட்டு ஓடிடுவாப்புல. ஆனா இந்த படத்துல 10வது நிமிஷத்துல தாத்தாவை பிடிச்சி கொண்டு வந்துடுறாங்க. அதுல துப்பாக்கி முன்னில் அவர் தப்பிச்சு வெளியே வராரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு போலீஸு, உளவுத்துறை, காவல்துறை எல்லாமே வந்து பக்கத்து மெரினா பீச்சில் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க தாத்தாவை பிடிக்காம.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
இதில் உச்சபட்ச கொடுமை என்னன்னா, கம்பேக் இந்தியன்னு 4 பேர் போஸ்ட் போட்டால் தாத்தா வந்துருவாராம், கோபேக் இந்தியன் 4 பேர் போஸ்ட் போட்டால் தாத்தா போயிடுவாராம். அப்போ ஃபேஸ்புக்கில் என்ன சொல்கிற, என்னை வர சொல்றியா வர்றேன், போக சொல்றியா போகிறேன். அவன் வேலை வெட்டி எல்லாமே உட்காந்துருக்காப்புல. எப்படா கூப்பிடுவாங்க எவனாவது, இந்த ஊரில் வந்து தண்ணி அடிச்சு போட்டு சரக்கு அடிச்சு போட்டு உட்காந்துருப்பாங்க. ஏதாவது கல்யாணம் காது குத்துனா முதல்ல போயிடுவாங்களா, அது மாதிரி தாத்தா வந்து கூப்பிட்டா போவாப்புல.
என்ன வாங்க போம்மா, என்னடா போம்மா.
இந்த படத்தில் உண்மையிலே கமலஹாசனை குறை சொல்லலாமான்னா நிச்சயமாக குறை சொல்ல முடியாது. விக்ரம் அப்படிங்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான படத்தை கமலஹாசனுடைய லைஃப்லேயே இப்படி ஒரு படம் வந்து வந்தது இல்லைங்க, அப்படி மிரட்டி விட்டாருங்க, 70 வயசுல புகுந்து விளையாட்டாருங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தை கொண்டாடி தீர்த்திருக்க ஒரு சமூகம். அந்த படத்துக்கு முன்னாடியே indian 2 ஆரம்பிச்சாச்சு, அது வேற விஷயம். ஆனால் அந்த படத்தை வெற்றிக்கு பிறகு இந்த indian 2 படத்தை எப்படி மெருகேற்றிருக்கணும், திரைக்கதை எப்படி மாற்றிருக்கணும், வசனத்தை எப்படி மாற்றிருக்கணும், நடிப்பை எப்படி சிலாக்கிய வச்சிருக்கணும், எவ்வளோ பிரம்மாண்டத்தை காட்டிருக்கணும். இந்த படத்துக்கு கதை தான் முக்கியம், வசனம் தான் முக்கியம். ஏன்னா இந்தியன்ல வந்து பெரிய பிரம்மாண்டம் இல்லை, சும்மா பாடல் காட்சிகளை பிரம்மாண்டம் இருக்க ஒழிய படத்தினுடைய காட்சிகளில் பெரிய பிரம்மாண்டம் இருக்காது, சும்மா எளிமையாக தான் இருக்கும். ஆனால் எளிமையாக அந்த படம் வந்து அவ்வளவு ஹிட் அடிச்சுது. ஆனால் இதில் இவ்வளோ பிரம்மாண்டத்தை காட்டி, இவ்வளோ பெரிய கேமராமேனை போட்டு, இவ்வளோ நல்ல இசையமைப்பாளரை போட்டு, பெரிய நடிகர் பட்டாளத்தை நடிகை பட்டாளத்தை கொண்டு வந்து கூட இந்த படம் ஒட்டுமொத்த ரசிகர்களாலும் புறக்கணிக்கப்பட்டிருக்குது. கமலஹாசனுடைய ரசிகர்கள் மனசுக்குள்ளேயே புழுங்கி குமுங்கி அழுதுட்டு இருக்காங்க. இல்லைங்க, நீங்க என்னதான் சொன்னாலும் நான் கமலஹாசனுக்காக, சங்கருக்காக, பிரியா பவானி சங்கருக்காக, ரகுல் பிரீத் சிங்காக, சித்தார்த்துக்காக, அனிருத்துக்காக, எஸ் ஏ சூர்யாவுக்காக இந்த படத்தை நான் நெட்ஃபிளிக்ஸில் பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, செய்கூலியோட சேர்த்து சேதாரமாக ஆனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இன்னொருத்தங்க இந்த படத்தை பார்க்கலாம். ரொம்ப நாளாக தூக்கம் இல்லைங்க, படுத்தா தூக்கம் வரமாட்டேக்கு, மனச்சோர்வாக இருக்குது, மாத்திரை போட்டு தான் தூங்கணும்னு நினைக்கிறவங்க மாத்திரை போடாமல் இந்த படத்தை 10 நிமிஷம் பாருங்க. நீங்கள் தூங்கலைன்னா என்னன்னு கேளுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.